தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் இன்று திருச்சி மாநகராட்சி திமுக பெண் கவுன்சிலர்கள் மண்டலம் 5 கோ அபிஷேகபுரம் கோட்ட அலுவலகத்தில் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்விற்கு மண்டலம் 5-ன் தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் தலைமை தாங்கினார். மண்டலம் 4-ன் தலைவர் துர்காதேவி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திருச்சி மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன் கலந்து கொண்டு கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கவுன்சிலர்கள் முத்துச்செல்வம், கமால் முஸ்தபா, விஜயா ஜெயராஜ், கலைச்செல்வி, பங்கஜம் மதிவாணன், நாகலட்சுமி நம்பி, சோபியா விமலாராணி, கலைமணி சண்முகம், சுபா ராஜகோபால், கலைச்செல்வி கருப்பையா, மஞ்சுளா தேவி, முத்துக்குமார், சுரேஷ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். கலைஞரின் புகழ் ஓங்குக! கலைஞரின்.